நீங்கள் கேட்கவிருப்பது Iraval Sorgam. எழுதியவர் Rajeshkumar. ஒலி வடிவில் வழங்குபவர் சங்கரநாராயணன். அத்தியாயம் ஒன்று. ஆகாயம் முழுவதும் அழுக்கு மேகங்கள் நிரம்பியிருக்க அந்த இரவு பதினோரு மணி வேளையில் மழை தூறிக் கொண்டிருந்தது. காற்று இல்லாத மழையில் சாலையோர மரங்கள் மௌனமாய் நனைந்தன. சாக்கடைகளில் மழை தண்ணீர் புரண்டோட போக்குவரத்து இல்லாத சாலை கலாட்டா நடக்காத சட்டசபையைப் போல் அமைதியாயிருந்தது. சேலை தலைப்பை தலைக்கு போர்த்திக் கொண்டு அந்த பெண் சுற்றும் முற்றும் பார்த்தபடி வேக வேகமாய் நடந்து கொண்டிருந்தாள். மழையில் நனைந்த உடம்பின் வளைவுகள் அவள் வயது இருபத்தி ஐந்துக்குள் என்று சொன்னது. சேலை முந்தானையை இடுப்பில் சொருகியிருந்தாள். மழை நீர்ப்பட்ட முகம் சோடியம் வேப்பர் விளக்கு வெளிச்சத்தில் பிரகாசமாய் ஒளிர்ந்தது. பெரிய கண்கள், சிறிய உதடுகள், ஒரு கைப்பிடிக்குள் அடக்கிவிடலாம் போன்ற இடுப்பு. வேகமாய் நடந்தவள் அந்த வளைவுக்கு வந்ததும் நின்றாள். சாலை ஓரமாய் ஒரு ஆட்டோ ஒதுங்கியிருக்க அதை நோக்கி ஓடினாள். படுதாக்களை தொங்க விட்டுக் கொண்டு ஆட்டோவின் பின் இருக்கையில் தூங்கிக் கொண்டிருந்த டிரைவரை பார்த்து குரல் கொடுத்தாள். டிரைவர், டிரைவர்! இரண்டாவது தடவையாய் சற்று பலமாய் குரல் கொடுத்ததும் படுதா விலகியது. டிரைவரின் தூக்க கலக்க முகம் எட்டி பார்த்தது. என்னம்மா, ஆட்டோ வருமா? எங்க போகணும்? எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரிக்கு அவரை உடனே கொண்டு போகணும். உங்க அப்பா எங்க? வீட்ல. வீடு? அதோ அந்த தெருவை தாண்டினா வர்ற முத சந்துக்குள்ள. ஏறி உட்காருமா. மஃப்ளரை தலைக்கு சுற்றி கொண்ட ஆட்டோ டிரைவர் முன் இருக்கைக்கு வர அந்த பெண் பின் இருக்கைக்கு போனாள். ஆட்டோ இருமிவிட்டு நகர்ந்தது. டிரைவர் கேட்டார், அப்பாவோட உடம்புக்கு என்ன? நெஞ்சுவலி. பக்கம்னு பார்த்தா கருணா ஆஸ்பத்திரி தான் இருக்கு. ஆனா அது பணக்காரங்க போற ஆஸ்பத்திரி ஆச்சேம்மா. பரவாயில்ல, அந்த ஆஸ்பத்திரிக்கே போயிடலாம். ஆட்டோ வேகம் பிடித்து தெருவை தாண்டியதும் எதிர்பட்ட சந்தில் திரும்பியது. அந்த வீடுதான். சந்து நிசப்தமாய் இருந்தது. வீடுகள் அவ்வளவாக இல்லை, விலகி விலகி இருந்தன. ஓட்டு வீட்டுக்கு முன்னால் ஆட்டோ நின்றது. அந்த பெண் இறங்கி உள்ளே ஓடினாள். டிரைவர் அரை நிமிட நேரம் காத்திருக்க ஒரு பெரியவர் நெஞ்சை பிடித்துக் கொண்டே தளர்ந்த நடை போட்டு வந்தார். அவரை பற்றிக் கொண்டு அந்த பெண் கூப்பிட்டாள், டிரைவர், அப்பாவை கொஞ்சம் ஆட்டோவுல உட்கார வைங்க, நான் வீட்டை பூட்டிட்டு வந்துடுறேன்.
பெய்கிற மழையை பொருட்படுத்தாமல் டிரைவர் இறங்கிப் போய் பெரியவரை கைத்தாங்கலாய் அழைத்து வந்து ஆட்டோவில் உட்கார வைப்பதற்குள் அந்த பெண் வீட்டை பூட்டிவிட்டு வந்தாள். ஆட்டோவுக்குள் ஏறி பெரியவரை தன் தோள் மேல் சாத்திக் கொண்டதும் ஆட்டோ புறப்பட்டது. கொஞ்சம் வேகமா போங்க, கருணா ஆஸ்பத்திரிக்கே போயிடலாமாமா? ம். ஆட்டோ வேகம் எடுத்தது. அப்பா, நெஞ்சு ரொம்பவும் வலிக்குதா? இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா தாம்மா இருக்கு. அப்படியே சாஞ்சு படுத்துக்கோப்பா, நான் நெஞ்ச நீவி விடுறேன். பத்து நிமிஷத்துல ஆஸ்பத்திரி வந்துரும். ஆட்டோ இப்போது பிரதான சாலையில் மழை நீரை வாரி இறைத்துக் கொண்டு ஓடியது. புறநகர் பகுதி அது. இருட்டின் ஆதிக்கம் தெரிந்தது. பெய்கிற மழையில் குளிர் மூர்க்கமாய் அடித்தது. ஆட்டோ கருணா மருத்துவமனை முன் நின்றதும் அந்த பெண் முதலில் இறங்கி பணத்தை கொடுத்தாள். பின் தன் உடலை ஒட்டிய உடையை சரி செய்து கொண்டு பெரியவரை மெதுவாக இறங்கச் சொன்னாள். அவரும் சிரமப்பட்டு மெதுவாக ஆட்டோவில் இருந்து இறங்கினார். அவரை தாங்கி பிடித்துக் கொண்டு, மெதுவா வாப்பா, நான் பிடிச்சுக்கிறேன் என்றாள். ஆட்டோ கிளம்பிச் சென்றது. இதை பார்த்து கொண்டிருந்த டாக்டர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கண் சிமிட்டிக் கொண்டார்கள். எப்படி இருக்கா பாத்தியா கோவிந்த்? நாட்டு கட்டவாசன். மழைக்கு தோதா வந்திருக்கா. வலை வீசி பார்க்கலாமா? ம். மணி என்ன? பதினொன்னே கால். பேஷன்ஸ் அசந்து தூங்குற நேரம். வெளியே இருமல் சத்தம் கேட்டது. வந்துட்டா, வந்துட்டா. அந்த பெண் பெரியவரை தன் தோளில் ஆதரவாய் சாய வைத்து உள்ளே கூட்டி வந்தாள். டாக்டர் கோவிந்த் சொன்னார், இங்க படுக்க வைமா. மேஜையை காட்ட அவள் படுக்க வைத்தாள். கோவிந்த் சோதித்தார். இவர் உனக்கு அப்பாவா? ஆமாங்க. வேற யாராவது துணைக்கு வந்திருக்கிறாங்களா? இல்லைங்க. ஆட்டோவுல வந்ததா சொன்னியே, அந்த ஆட்டோ டிரைவர் உனக்கு தெரிஞ்சவரா? இல்லைங்க. உன் பேர் என்ன? வசந்திங்க. அப்பா பேரு? பெரியசாமி. வீடு எங்க? முகவரியைச் சொன்னாள். Doctor.
Sample complete. Ready to continue?